புஷ்பா-2 திரைப்படம் மெகா ஹிட்டாக இருக்குன்னு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் தெலுங்கு சினிமாவுக்கு இது ஒரு சாபமாக தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சினிமா துறையில் இருக்கவங்க நிறைய பேர் அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நீங்கள் கொஞ்சம் சுருக்கமாக பார்க்க போறீங்க. புஷ்பா-2 திரைப்படத்தோட ப்ரீமியர் ஷோ ரிலீஸ் ஆன போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு ஒரு பெண் உயிரிழந்தாங்கன்னு உங்களுக்கே தெரியும். இதை பற்றின ஒரு தகவல் லிங்க் வந்து மேலே கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா முழு விவரம் தெரியும். அந்த பெண் உயிரிழந்தது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பையன் படுகாயம் அடைஞ்சு மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில மூளைச்சாவு அடைஞ்சு இப்போ சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனையானது மட்டும் இல்லை, அல்லு அர்ஜுன் கைது, அதன் பிறகு ஜாமீன்ல வெளியே வந்தது இப்படின்னு சொல்லி பூதாகரமாக போய்கிட்டே இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் தெலுங்கானா முதலமைச்சர் ஏற்கனவே அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டப்போ சட்டம் தன் கடமையை செய்யும், இதுல நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ நேற்று சட்டசபையில அவர் பேசின தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த விவகாரத்துல தப்பு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் கண்டிப்பா தண்டனை அனுபவிப்பாங்க அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம இனி தெலுங்கானாவில் எப்பவுமே ப்ரீமியர் ஷோன்னு ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தா, ப்ரீமியர் ஷோ அந்த தெலுங்கானாவில் அல்லு அர்ஜுன் போன அந்த சந்தியா திரையரங்கம் மட்டும் இல்லாமல் பக்கத்தில் நிறைய திரையரங்குகள் இருந்துச்சு. எல்லா இடத்துலையுமே கூட்ட நெரிசல் அதிகமாகவே இருந்துச்சு. இதனாலேயே நெரிசல் அதிகமாக ஏற்பட்டு ஒரு பிரச்சனைகள் உருவாகிற அளவுக்கு ஒரு ஏற்பட்டதுக்கு இந்த படத்தோட ப்ரீமியர் ஷோ தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இதைத்தான் ரேவந்த் ரெட்டி சட்டசபையில் சொல்றாரு. அவர் சொன்னதுல இன்னொரு இது ரீசன் என்னன்னா, தான் ஆட்சியில இருக்க வரையும் பதவியில தான் இருக்கிற வரையிலும் இனி தெலுங்கானாவில் ப்ரீமியர் ஷோன்னு ஒன்று கிடையவே கிடையாது, சினிமாவுக்கு எந்த வித சலுகையுமே கிடையாதுங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இது தெலுங்கு சினிமாவை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னா, தெலுங்கு சினிமா இருக்கிறதே வந்து ஹைதராபாத்தில் தான், அவங்க பேஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்குது. எல்லா நடிகர்களும் ஹைதராபாத்தில் தான் இருக்கிறாங்க. ஹைதராபாத்தை தலைமையாக வச்சிருக்கிற தெலுங்கானா அரசு இப்போ இப்படிப்பட்ட ஒரு முடிவை சொல்லியிருக்கிறதுனால அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது.